Sinthanai Selvan.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, வழிநடத்தும் தங்களுக்கும் வாய்ப்பளித்த எழுச்சி தமிழருக்கும் வாக்களித்த காட்டுமன்னார் கோவில் மக்களுக்கும் அவை நிறைந்த சான்றோர் பெருமக்களுக்கும் எனது பணிவான வணக்கம். வளர்ச்சியின் பாதையில் விளிம்பு நிலையில் இருக்கிற காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற தொகுதியை வழிநடத்தி வருகிற வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றி. அவர்தம் முயற்சியால் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே தரை கீழ் தடுப்பணையும் மணல்மேடு சேத்தியாத்தோப்பு ஆகிய பகுதிகளை இணைப்பதற்கான இணைப்பு பாலத்திற்கான மதிப்பீடு திட்டமும் மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது, நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களின் கனிவுக்கு இந்த நேரத்திலே எனது மனம் நிறைந்த நன்றி பதிவு செய்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, தமிழர் மெய்யியல் மரபில் புத்தொளி பாய்ச்சிய பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதரையும் சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதி என பாடிய வள்ளலாரையும் கோவில் கூடாதென்பதற்காக அல்ல, அது கொடியவரின் கூடாரமாக மாறிவிடக்கூடாது என முழங்கிய முத்தமிழறிஞர் கலைஞரையும் நெஞ்சில் இருத்துகிறேன். இப்பெருமகனார்கள் பாய்ச்சிய கருத்தியல் வெளிச்சத்தில் நான் கண்டடைந்த சில உண்மைகளை மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களின் கனிவான பரிசீலனைக்கு முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சிந்துவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகமே என அறிஞர்களால் உறுதிப்படுத்தப்பட்ட ஆய்வு கோட்பாட்டை நாம் ஏற்றுக்கொள்வோமானால் தமிழர்களின் மெய்யியல் மரபு வைதீக வேத மரபுக்கு முந்தையது, அதனினும் தொன்மையானது. வைதீக ஆரிய மரபிலிருந்து நம் தமிழ் மரபு முற்றிலும் வேறுபட்டது. வைதிக மரபு வர்ண கோட்பாட்டில் சுழல்வது, தமிழர் மெய்யியல் மரபோ பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற சமத்துவ நெறியில் நிலை கொள்வது. வைதிக மரபு வர்ண பேதங்கள் நிலையானவை புனிதமானவை என்கிற சனாதன கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது. தமிழர் மெய்யியல் மரபோ மாற்றம் ஒன்றே மாறாதது என்னும் நிலையாமை தத்துவத்தின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிற சன்மார்க்க நெறியை கருத்தியலாய் ஏற்றுக்கொண்டிருப்பது. இத்தகு உன்னதமான நம்முடைய தமிழர் பண்பாட்டு மரபு வைதீக வேதமதம் நிகழ்த்திய கலாச்சார படையெடுப்புகளால் சிதைந்து கிடக்கிறது என்பதை இந்த மாமன்றத்தின் கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். ஆயினும் சிதைந்த நிலையிலும் அது இன்னும் நாட்டார் மரபாய், குலதெய்வ வழிபாடாய், சிறுதெய்வ வழிபாடாய் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. மாரியம்மனாய், பேச்சியம்மனாய், இசக்கியம்மனாய், நாச்சியம்மனாய், காந்தாரி தாயாய், காளியாத்தாளாய், கோணியம்மனாய், கொடைகாரி அம்மனாய், மதுரை வீரனாய், ஐயனாராய், காத்தவராயனாய், கருப்பசாமியாய், முனியாண்டியாய் எம் பண்பாட்டு தலைவர்கள் கிராம தெய்வங்களாய் உருமாறி காவல் தெய்வங்களாய் இன்று எம்மை காத்து வருகிறார்கள்.
அங்கே கருவறை, இங்கே திறந்த வெளி. விலகி நிற்பதும் விலக்கி வைப்பதும் அங்கே நடைமுறை. கூடி பிணைவதும் கொண்டாடி மகிழ்வதும் தமிழர்களின் வாழ்முறை. இந்நிலையில் மாண்புமை பேரவை துணைத் தலைவர் அவர்களே, வைதீக இந்து மரபோடு இயைந்து நிற்கும் மைய நீரோட்ட கோவில்களையும் ஆகம விதியிலிருந்து விலகி நிற்கும் தமிழர்தம் மெய்யியல் மரபு சார்ந்த குலதெய்வ கோவில்களையும் ஒரே நிர்வாக அமைப்பின் கீழ் நிர்வகிக்க இயலுமா என்கிற கேள்வியை நான் இந்த அவையில முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். வைதீக வேத மரபு சார்ந்த தலைமையின் கீழ் தமிழர்தம் தனித்துவமான குலதெய்வ கோவில்களை கொண்டு வருவதால் மெல்ல அவை வைதீக சார்புடையதாக மாறி சனாதனமயமாகி விடுகிற ஆபத்து இருக்கிறது என்பதை பணிவோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். சான்றாக கோனியம்மன் திருக்கோவிலை இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 600 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருளர் மன்னராக இருந்த கோவன் அவர்களால் கட்டியெழுப்பப்பட்ட அந்த கோனியம்மன் திருக்கோவில் இன்று கோயம்புத்தூரிலே இருக்கிறது. இன்று இருளர் பழங்குடி மக்களுக்கும் அந்த கோவிலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதை போலவே திருச்சியில் இருக்கிற சமயபுரம் பண்டாரத்தார் வழிபாட்டு முறையை பின்பற்றி வந்த ஒரு திருக்கோவில் இன்று பண்டாரத்தார் உறவு முறையில் இருந்தது விலகி நிற்கிறது. எனவே தமிழர்தம் நாட்டார் மரபு சார்ந்த கிராம கோவில்களை நிர்வகிக்க இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் தனித்துவமாய் இயங்கும் புதிய நிர்வாக தமிழர் சமய அறநிலையத்துறையை உருவாக்கிட வேண்டும் என இந்த அவையிலே பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதை போலவே இந்து சமய அறநிலையத்துறையை எதிர்கொள்ளுகிற இன்னொரு முரணையும் இந்த அவையிலே நான் பணிவோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்து சமய அறநிலைய துறையின் நிர்வாக தலைமையின் கீழ் சமண கோவில்களும் நிர்வகிக்கப்படுகிறது என்று அறிகிறேன். வைதீக வேத மரபுகளுக்கு முற்றிலும் எதிரான மாறான தத்துவ அடித்தளத்தை கொண்டவை சமணமும் பௌத்தமும் ஆகும் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொள்வோம். வைதீக மரபு சார்ந்த பெரியவர்களால் அல்லது மன்னர்களால் 8000 சமணர்கள் கழுவிலேற்றப்பட்ட செய்தியை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். பௌத்தமும் சமணமும் தமிழை வளர்த்த அறசமயங்கள் என்கிறார் பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதர். தமிழ் மொழிக்கு மகுடம் சூட்டுகிற ஐம்பெரும் காவியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி ஆகிய இந்த ஐம்பெரும் காவியங்களும் சமண பௌத்த காவியங்கள் தானே தவிர இவற்றில் ஒன்று கூட வைதிக மரபை சார்ந்தவர்களால் உருவாக்கப்பட்ட காவியம் இல்லை என்பதை பணிவோடு இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அதை போலவே தமிழர்களின் நீதி நூலாகிய திருக்குறளும் நாலடியாரும் சமண பௌத்த பெரியவர்களால் உருவாக்கப்பட்டவை என்பவை என்று சொல்லப்படுகிறது. ஆகவே வைதிக வேத மரபிலிருந்து முற்றிலும் எதிர் திசையில் இயங்குகிற சமண கோவில்களை நிர்வகிக்கவும், பாழடைந்து கிடக்கும் பௌத்த அடையாளங்களை பாதுகாக்கவும் தனித்துவமான சமண பௌத்த பண்பாட்டு துறை ஒன்றும் தமிழக அரசால் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் உருவாக்கப்பட வேண்டும் என பணிவோடு இங்கே பதிவு செய்கிறேன். ஆக நாட்டார் குலதெய்வ வழிபாடுகளை பாதுகாக்கவும் சமண பௌத்த பண்பாட்டு மையங்களை நிர்வகிக்கவும் தனித்தனி அமைப்புகள் தேவை என்பதை வலியுறுத்துவதோடு அதற்கு ஏய்ந்தார் போல இந்து சமய அறநிலையின் துறையின் பெயரை மாற்ற வேண்டும். இந்து சமயம் மற்றும் தமிழர் அறசமய நிலையங்கள் துறை என்பது பொருத்தமாக இருக்கும் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிலையில தமிழகத்தில் உள்ள பௌத்த சமண மரபு சார்ந்த பண்பாட்டு திருக்கோவில்கள் சந்தித்து வருகிற இன்னொரு நெருக்கடியையும் இந்த மாமன்றத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமை பேரவை துணைத் தலைவர் அவர்களே, பௌத்தம் என்பது, சமணம் என்பது பௌத்தம், ஜைனம், ஆசீவகம் ஆகிய அவைதீக மரபுகளை குறிக்கும் ஒரு பொது சொல்லாகும். தமிழகத்திலே கேட்பாரின்றி பல இடங்களிலே சமண கோவில்கள் புதர்மண்டி கிடக்கின்றன. இந்த சமண கோவில்களை பார்க்கிற வட இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்து இங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதநேயம் உள்ள மார்வாடிகள் வேண்டுமென்றே செய்யவில்லை, அவர்கள் இயல்பாக செய்கிறார்கள். சமண கோவில் இருக்கிறதே என்று அதை புனரமைத்து ஜைன கோவில் என்று அதை மாற்றி விடுகிறார்கள். ஜைன கோவில் என்று பெயரிட்டு அதற்கான வழிகாட்டு பதாகைகளையும் கற்பலகைகளையும் அவர்கள் நட்டு அவற்றை சமண கோவில்களாக மாற்றுகிறார்கள். உதாரணத்திற்கு உளுந்தூர்பேட்டை அருகே இருக்கிற திருநரங்குன்றத்தில் இருக்கிற 1000 ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த அப்பண்டைநாதர் ஆலயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். அப்பண்டைநாதர் ஆலயம் என்கிற தமிழர்களின் பண்பாட்டு மூலதனம் இப்பொழுது ஜைன கோயிலாக மாறி இருக்கிறது என்பதை பதட்டத்தோடு இந்த அவையிலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அதை போலவே திருக்கோவிலூர் அருகே இருக்கிற ஆண்டிமலை, மணலூர்பேட்டைக்கு அருகே இருக்கிற ஜம்பை ஆகிய இடங்களில் இருக்கிற பௌத்த சமண அடையாளங்கள் சிதைந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை பண்பாட்டு களவு என்று சொல்லாமல் வேறெந்த சொல்லால் அழைப்பது என்பதை மாண்புமை பேரவைத் தலைவர் அவர்களே உங்கள் பரிசீலனைக்கு விட்டு விடுகிறேன். சமண கோவில்களுக்கு இத்தகைய ஆபத்து இருக்கிறது என்றால் பௌத்த அடையாளங்களை பொறுத்தவரையில அவை வேறு விதமான நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றன. உதாரணத்திற்கு சேலத்திலே தலைவெட்டி முனியப்பன் கோவில் என்று ஒரு கோவில் இருந்து வருகிறது. ஒரு சமூக ஆர்வலர் வழக்கு தொடுக்கிறார், இது தலைவெட்டி முனியப்பன் கோவில் அல்ல, இது புத்தர் சிலை என்று வழக்கு தொடுக்கிறார். உயர்நீதிமன்றம் விசாரிக்கிறது. தொல்லியல் துறை ஆய்வு நடத்தி அந்த உருவ அமைதியையும் படிம இலக்கணங்களையும் பொருத்தி பார்த்து இது புத்தர் சிலைதான் என்று மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆகவே தனித்துவமாய் அதை பிறப்பிப்பதற்கு ஆணையம் பிறப்பித்திருக்கிறது. சின்ன சேலம் அருகிலே இருக்கிற தியாகனூரில் இருக்கிற புத்தர் சிலை, வீரகனூரில் இருக்கிற புத்தர் சிலை என நான் அடுக்கி சொன்னால் நூற்றுக்கணக்கான சிலைகள் தெருவிலே பௌத்த சிலைகள் கேட்பாரின்றி கிடக்கின்றன. ஒன்று அவை இந்து மரபுக்குள் உள்வாங்கப்படுகின்றன, அல்லது அவை அருங்காட்சியகத்திலே கொண்டு போய் வைக்கப்பட்டு மக்கள் மரபிலிருந்து துண்டிக்கப்பட்டு உயிரற்ற சிலைகளாக மாற்றப்படுகின்றன. ஆகவே பௌத்த அடையாளங்கள் இத்தகைய நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிற நிலையிலே பௌத்த சமண ஆசீவக பண்பாட்டு மரபுகளை தனித்துவத்தோடும் மக்கள் மரபிலிருந்து அவை துண்டிக்கப்படாமலும் பாதுகாத்திட அறிஞர்கள் குழு ஒன்றை தமிழ் சான்றோர் குழு ஒன்றை தொல்தமிழர் பண்பாட்டு மூலதனம் பாழ்பட்டு விடாமல் பாதுகாப்பதற்கான தமிழர் பண்பாட்டு மீட்பு குழு ஒன்றினை தமிழக அரசு உருவாக்கிட வேண்டும். அந்த குழுவின் மூலம் ஒரு கொள்கை வரைவினை நாம் பெற்று இந்த பண்பாட்டு மூலதனத்தை பாதுகாப்பதற்கு துறை உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதை போலவே நாட்டார் மரபாக இயங்கி வருகிற கிராம கோவில்களுடைய தல வரலாறு வெறும் வாய்வழி வரலாறாகவே இருக்கிறது. அந்த தல வரலாற்றை ஆவணப்படுத்திட வேண்டும் என்கிற பணிவான செய்தியும் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். கிராமப்புற கோவில்களுக்கும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் குடியிருப்புகளில் உள்ள கோவில்களுக்கும் திருப்பணிக்காக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு முதல்வரோடு கலந்து பேசி ஒரு சிறந்த தொகையை 2 லட்சம் ரூபாய் தந்து வருகிறார். ஆதிதிராவிடர் கோவில்களுக்கு அதை 3 லட்சமாக உயர்த்தி தருவதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்பதை பணிவோடு பரிசீலிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அதை போலவே தமிழிலே குடமுழுக்கு நடத்தினால் அரசு அதை உற்சாகப்படுத்த வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும். ஆக தமிழில் குடமுழுக்கு நடத்துகிற எந்த திருக்கோவிலாக இருந்தாலும் அந்த திருக்கோவிலுக்கு அரசு கூடுதலான பங்களிப்பை வழங்கி தமிழில் குடமுழுக்கு நடைபெறுவதை அரசு ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தில்லையை ஆண்ட மாமன்னன் தமிழ் மன்னன் நந்தனுடைய திருவுருவம் கும்பகோணத்திற்கு அருகே இருக்கிற தாராசுரம் என்கிற கோவிலிலே, சிவன் கோவிலிலே கிரீடத்தோடு பொறிக்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவலை இந்த மாமன்றத்தில் சொல்லுகிறேன். ஆகவே நந்தன் மாமன்னன் தான். அந்த மாமன்னன் நந்தனுக்கு தில்லை திருநகரிலே ஒரு திருவுருவச் சிலையை அமைத்திட வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த நேரத்தில் பணிவோடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, பல்வேறு சமய மரபினருக்கு புனித பயணங்களுக்கான உதவியை அரசு செய்து வருகிறது. ஆகவே புனித பயணம் மேற்கொள்ளுகிற பௌத்த சமயம் சார்ந்த நண்பர்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அமைந்திருக்கிற மும்பையில் அமைந்திருக்கிற நினைவிடம், தீக்ஷா பூமி, புத்தகயா ஆகிய போன்ற இடங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு பௌத்த புனித பயண திட்டத்தை உருவாக்கி தர வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடமிருந்து அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்காக இங்கே இருந்த ஆளும் வர்க்கம் இந்து சமயம் சாராத கிராமப்புற நாட்டார் மரபை பின்பற்றிய அனைத்து மக்களையும் இந்து சமயத்திற்குள்ளே கொண்டு வந்தார்கள். தீண்டத்தகாதவர்களாக அவர்களால் விலக்கி வைக்கப்பட்டவர்களையும் கூட இந்துக்கள் என்று வருவாய்த்துறை ஆவணங்களிலே பதிவு செய்து கொள்ளுகிற நடைமுறையை உருவாக்கினார்கள். கோவிலில் நுழைவோர் பட்டியலில் இவர்கள் இல்லை, ஆனால் வருவாய்த்துறை பட்டியலிலும் வாக்காளர் பட்டியலிலும் இந்துக்கள் என்று இவர்கள் அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். இவர்களில் சிலர் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்று பௌத்தம் தழுவுகிற போது பல்வேறு விதமான கட்டண சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் தங்களை பௌத்தர்கள் என்றோ அல்லது தமிழர் சமயத்தை சார்ந்தவர்கள் என்றோ பதிவு செய்வதற்கு அரசு உதவி செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். திராவிட இயக்க தலைவர்களில் ஒருவரான மறைந்த தலைவர் அமரர் ஐயா ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு விழுப்புரத்திலே சமூக நீதியில் அக்கறை கொண்டிருக்கிற நம்முடைய அரசு மாபெரும் மணிமண்டபத்தை எழுப்பியிருக்கிறது. சமூக நீதி களத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் மணிமண்டபத்தை எழுப்பி சிறப்பித்திருக்கிறது. அதே சமயத்திலே அதே காலகட்டத்தில் ஆகப்பெரும் ஆளுமையாய் ஒருங்கிணைந்த தென்னார்காடு மாவட்டத்திலே திராவிட இயக்க கருத்தியலை முன்னெடுத்து சென்ற மறைந்த பெருந்தலைவர் MR Krishnamurthy, MRK என்று அழைக்கப்படுகிற MR Krishnamurthy அவர்களுக்கு அவர் பிறந்த காட்டுமன்னார் கோவில் நகரத்திலே அரசு சார்பில் மணிமண்டபம் ஒன்றை கட்டி எழுப்ப வேண்டும் என இந்த அவையிலே பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். காட்டுமன்னார் கோவிலில் பொன்னியின் செல்வன் திரைப்படம் வந்த பிறகு தமிழகத்தினுடைய பெரும்பாலான கவன ஈர்ப்பை இது பெற்றிருக்கிறது. அங்கே இருக்கிற வீரநாராயண பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான பெரிய குளத்தை செப்பனிட்டு அதற்கு நடைபாதையும் பூங்காவையும் அமைத்து தர வேண்டும். நாயுடு சங்கத்தினரால் நிர்வகிக்கப்படுகிற காட்டுமன்னார் கோவில் உடையார்குடியில் அமைந்திருக்கிற திரௌபதி அம்மன் திருக்கோவிலுக்கு மிக உலக புகழ்பெற்ற திருமுட்டம் போராவ சுவாமிகள் திருக்கோவிலுக்கு சீரமைப்பு பணிகளை செய்திட வேண்டும். ஏற்கனவே மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களிடத்திலே கேட்டிருந்தேன். நித்தீஸ்வரர் கோவில் ஒரே இடத்திலே வைணவ கோவிலும் சைவ கோவிலும் அமைந்திருக்கிறது. அது தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. ஆகவே தொல்லியல் துறையின் அனுமதியை பெற்று அருள்மிகு நித்தீஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் குடமுழுக்கு நடத்தி தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, சுவாமி சகஜானந்தா அவர்களால் நிறுவப்பெற்ற நந்தனார் கல்விக் கழகம் 100 ஆண்டு கால வரலாற்று புகழ் பெற்றது. அந்த நந்தனார் கல்விக் கழகம் முறையாக தனது பதிவை தொடர்ந்து செய்யாததால் பதிவை இழந்து விடுகிற ஒரு நெருக்கடியில் இருக்கிறது. ஆகவே நம்முடைய பத்திரப்பதிவு துறை அமைச்சர் அவர்கள் வரலாற்று புகழ்பெற்ற அந்த நந்தனார் கல்விக் கழகத்தின் பதிவை பாதுகாத்திட உரிய முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, துறையின் பெயரை மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையோடு நான் என் உரையை தொடங்குகிறேன். அரசின் நலத்திட்டங்களில் ஒன்றின் பெயரை மாற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையோடு எனது உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். எல்லா கிராமங்களிலும் பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம் என்கிற பெயரால் ஒரு வீடு கட்டித்தரப்படுகிறது. அந்த வீட்டிலே பிரதம மந்திரியினுடைய அல்லது அவர் பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒன்றிய அரசின் பங்களிப்பு 38 விழுக்காடு தான். ஆனால் மாண்புமை தமிழக முதல்வரின் பங்களிப்போ 62 விழுக்காடாக இருக்கிறது. ஆகவே பிரதம மந்திரி ஊரக குடியிருப்பு திட்டம் என்பதை கிராமத்திலே மக்கள் மோடி வீடு என்றெல்லாம் சொல்ல தொடங்கி இருக்கிறார்கள் என்கிற வரலாற்று பிழையை இங்கே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே அந்த திட்டத்தை பிரதமர் அடைப்புக்குள்ளே 38 விழுக்காடு, முதலமைச்சர் அடைப்புக்குள்ளே 62 விழுக்காடு வீடு கட்டும் திட்டம் என்று மாற்றி அமைத்திட வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து, தலைநகரின் தாகம் தணிக்கிற வீராணம் ஏரிக்கே ஒரு தாகம் இருக்கிறது, அதை சுற்றுலாத்துறை கனிவோடு பரிசீலித்து அதை சூழல் சுற்றுலா தலமாக மேம்படுத்தி தர வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சிந்தனை செல்வன் அவர்கள் இந்த நந்தனாருக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இங்கே பெரும்பான்மையான இளைஞர் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். இந்த நந்தனாருடைய பெருமையை முதல் முதலாக நாட்டு மக்களுக்கு பறைசாற்றியது திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த நகைச்சுவை மன்னர் NSK அவர்கள்தான் நந்தனார் என்பவர் எப்படி வாழ்ந்தார், அவர் புகழ் எப்படி மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை கிந்தனார் சரித்திரம் மூலமாக, கதாகாலட்சி மூலமாக தமிழ்நாடு முழுவதும் அவர்தான் பரப்பினார். கிந்தன் சரித்திரமே கிண்டல், அது அல்லவே அல்லவே என்று அந்த பல்லவி அப்படிதான் பாடி முதல் முதலாக நல்லா பள்ளி பருவத்தில் இருக்கிற பொழுது அந்த கதாபால காலகட்டத்தில் நாங்கள்லாம் கேட்டோம். ஆனால் அவர் மீது இருக்கிற அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் திராவிட இயக்கத்திலே வந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆளுகிற காரணத்தினால்தான், அவர் வழியில் வந்த திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறார் என்கிற காரணத்தினால்தான் அந்த கோரிக்கை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம். நல்ல பதில் அவர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும்.
மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள் மாநில அரசினுடைய பங்கு எவ்வளவு, மத்திய அரசினுடைய பங்கு எவ்வளவு என்பதை எழுத வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு ஆணையிடப்பட்டு அவையெல்லாம் எழுதப்படுகிறது. வீடுகள் முடிக்க முடிக்க நம்முடைய மாநிலத்தினுடைய பங்கு எவ்வளவு, தமிழக அரசினுடைய பங்கு, மத்திய அரசினுடைய பங்கு எவ்வளவு என்பது எழுதி வைக்கப்படும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, குறிப்பை எழுத சொல்வது மாத்திரம் என் கோரிக்கை அல்ல, திட்டத்தின் பெயரையே மாற்ற வேண்டும். அந்த திட்டத்திலே மாண்புமிகு முதல்வர் என்கிற அடையாளம் இணைக்கப்பட வேண்டும்.
இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய உறுப்பினர் சிந்தனை செல்வம் அவர்கள் பல்வேறு பெயர்களை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். அதில் குறிப்பாக கிராமப்புறம் மற்றும் ஆதிதிராவிடர் பழங்குடியினர் வசிக்கின்ற பகுதியில் இருக்கின்ற திருக்கோயில்களுக்கு கொடுக்கின்ற நிதியை உயர்த்தி தர வேண்டும் என்றார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர் தலைமையிலே 27/2/2024 அன்ற நடைபெற்ற துறையினுடைய உயர்மட்ட ஆலோசனை குழு கூட்டத்தில் 1 லட்சமாக இருந்த 2 லட்சமாக உயர்த்தி இன்றைக்கு 2.5 லட்சமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கேட்காமல் கொடுக்கின்ற முதல்வர் என்பதற்கு இது ஒரு சான்று. அதாவது கோயில்களை கிராம தெய்வங்களுடைய வழிபாட்டை அனைவரும் அறிய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதே கூட்டத்தில் ஒரு பொருண்மையாக குலதெய்வ வழிபாடுகளில் இருக்கின்ற அனைத்து கோயில்களையும் காஃபி டேபிள் புக்காக தயாரிக்க உத்தரவிட்டிருக்கின்றார். அதற்கு அந்த குலதெய்வங்களுடைய வரலாறு, அந்த குலதெய்வங்கள் எப்படி தோன்றியது, அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு குழுவையும் அமைத்து அதற்குண்டான அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு ரூபாய் 1 கோடியை ஒதுக்கீடு செய்து தந்த முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர். அதேபோல் சமண கோயில்களும் பாதுகாக்க வேண்டும் என்றீர்கள், பெயர் மாற்றப்பட வேண்டும் என்றீர்கள். சமண கோயில்கள் சுமார் 14 கோயில்களுக்கு 5 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து தந்திருக்கின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் பல்வேறு கோரிக்கைகள் வைத்த அவர் பல்வேறு குழுக்களை ஏற்பாடு செய்ய சொல்லியிருந்தார். அதில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு விட்டிருக்கின்ற ஒரு குழு தமிழ், சமயம், வரலாறு, சமஸ்கிருதம், ஆங்கிலம் வல்லமையுடைய ஒரு குழுவை அமைத்து அதில் அனைத்து அறிஞர்களையும் பங்கேற்க செய்து பொதுவாக இது போன்ற பெயர் மாற்றங்கள் மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒரு குழுவையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நியமித்திருக்கிறார் என்பதை அன்பிற்கினிய உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள் பேசுகிற போது தமிழ்நாடெங்கும் பல பகுதிகளிலே பரவி விரவி கிடக்கக்கூடிய பல படிமங்கள் அவை பாதுகாப்பற்ற நிலையிலே இருக்கக்கூடியவை. அவை வழிபாட்டிலே சிலவற்றை இருக்கிறது, சிலவற்றை இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைகளிலே நீங்கள் சுட்டிக்காட்டீர்கள். குறிப்பாக பௌத்த ஜைன அடையாளத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு படிமங்கள் பல்வேறு நிலைமாறுதல்களை பெற்றிருக்கிறது என்பது உண்மையாக இருக்கிறது. பல இடங்களிலே நடுகர்கள் கூட வழிபாட்டிலே இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டத்தில் நீங்கள் செல்வீர்கள் என்று கேட்டால் வேடியப்பன் என்கின்ற பெயரிலே வழிபடக்கூடிய பல்வேறு நடுகர்கள், பல்லவர் காலத்துக்கார் சார்ந்திருக்கக்கூடிய நடுகர்கள், அவை இயல்பிலேயே அவை நடுகர்களாக இருந்தாலும் இப்போது வழிபாட்டிலே இருக்கிறது. இந்த படிமங்களை பொறுத்தமட்டில் பல்வேறு காலகட்டங்களில் அது உருமாற்றம் பெறுவது இருந்திருக்கிறது. திருவேங்கடமுடையானுடைய திருவுருவை பற்றி ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்கிற போது இரண்டுருவும் ஒன்றாய் இசைந்து என்றுதான் அவர்கள் அதை பாடியிருக்கிறார் என்று சொன்னார். இதற்கான பல்வேறு அகச்சான்றுகள் புறச்சான்றுகள் இருக்கின்ற போது பொதுவாக இத்தகைய படிமங்கள் பல்வேறு இடங்களிலே பரவி கிடக்கிற போது அவை ஆங்காங்கே வழிபாட்டுக்கு வருவது என்று சொன்னால் அவற்றை நாம் அப்படியே விட்டுவிடலாம். ஆனால் வழிபாட்டிலே இல்லாமல் அதே சமயத்திலே இத்தகைய சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தவை வரலாற்று சின்னங்களாக இருக்கக்கூடிய படிமங்கள் அது எந்த மதத்தை சார்ந்ததாக சமூகத்தை சார்ந்ததாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் பாதுகாக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் கடந்த ஆண்டு அவர் அறிவித்திருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய இத்தகைய படிமங்களை கண்டறிந்து அது ஜெயின தீர்த்தங்கராக இருக்கலாம், அல்லது பௌத்த படிமங்களாக இருக்கலாம், அல்லது இந்து சமயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மூர்த்தங்களுடைய வடிவங்களாக இருக்கலாம். அவை அனைத்தையுமே பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை தொல்லியல் துறை தனியான முறையில் இதற்கென்று ஒரு தனி திட்டத்தை வகுத்து பாதுகாத்து கொண்டு வருகிறது.